பத்திரிகை தொலைக்காட்சி உடல் நண்பர்களுக்கு வணக்கம் மிஸ்யூ பட குழுவினருக்கு வணக்கம் ப்ரோ வணக்கம் இங்க உள்ள வந்து உட்காந்து ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும் எனக்கு வந்து நான் அசஞ்சர் ஞாபகம் வந்துருச்சு சித்தார்த் பஸ்டே ஷூட்டிங் ஸ்பாட் ஜாயின் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் அவன் போய் அங்க இருக்கிற எல்லாருக்கும் நடிப்பு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான் பேக்ரவுண்ட் செட் பண்ணிட்டு இருக்கான் மணி சார் பொறுக்கணும்ட்டு அவனை நடிக்க மட்டும் சொல்லுங்கடா அப்படின்னா இங்க வந்து பாக்குறேன் அதே வேலை நடந்துட்டு இருக்கு லைட்டை கரெக்டா ஆன் பண்ணுங்க லைட் இந்த பக்கம் திருப்புங்க டோரை க்ளோஸ் பண்ணுங்க ஃபுல் டைரக்ஷன் போட்டிருக்கு டே இது கொஞ்சம் அமைதியா வர்றாங்க ஸோ சித்தார்த்த எனக்கு வந்து அப்படிதான் பழக்கம் நான் சிந்தாட்டா ஜாயின் பண்ணியிருக்கேன் நான் சினிமா கற்றுக்கிட்ட ஸ்கூலில் எனக்கு சீனியர் அப்படியே வந்தார் கை போட்டு புதுசாக தம்பி அப்படின்னு கை போட்டு வந்துட்டு மச்சான் சினிமா அப்படிதான் இருக்கும் அசன் டைரெக்டரா வேலை செய்யறதா ரொம்ப கஷ்டமான வேலை யார் வேணா திட்டுவாங்கடா போக போக பழகிடும் அப்படின்னு சொன்னா இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டேன் சினிமா குடும்பம்னு சொல்லுவாங்க அப்படி சொன்னிட்டாலும் அதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்ல நான் பாட்டுக்கு படிச்சுட்டு இங்க சினிமா கத்துக்கிறேன் இங்க வந்தது பட் இங்க வந்து பாக்குறப்ப சித்தார்த்து நல்லா இருப்பாங்க சுதா ஒரே டைம்ல இருந்தோம் சினிமா பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்த விஷயங்கள் சினிமா பத்தி அவங்களை பேசுற விஷயங்கள்லாம் பாக்குறப்ப ஐயையோ மறுபடியும் நம்ம பின்னாடி பேக் பெஞ்ச் தான் போல இருக்கு இங்கெல்லாம் இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்காங்களே எதுவுமே தெரியாமல் வந்துட்டமேனு தோணுச்சு அதுக்கப்புறமா இன்ஃபேக்ட் அது பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு நம்ம நிறைய படிக்கணும் நிறைய தெரிஞ்சுக்கணும் சினிமா பார்த்தா மட்டும் பார்த்தாது சினிமா எடுக்கணும்னா நம்ம நிறைய படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இவங்களோட கான்வெர்சேஷன்ஸ் பார்த்து நான் கற்றுக்கிட்டதுன்னு சொல்லலாம் பட் அது தாண்டி இந்த படம் நான் வரேன் ஃபஸ்ட் படத்தை பற்றி பேசிடுவோம் மிஸ்யூன்னு டைட்டிலு லவ் யூ மிஸ்யூ தான் நம்ம பசங்கலாம் அதிகமாக யூஸ் பண்ணுறோம் அதில் மோஸ்ட் உடனே நீங்கள் படத்துக்கு டைட்டிலாக வச்சுட்டீங்க அண்ட் நீங்கள் வந்து பசங்க வந்து சோசியல் மீடியால போடுற போஸ்ட் எல்லாமே லவ் போஸ்ட் தான் இருக்கா நம்ம ஆக்ஷன் படமா எடுத்துட்டு இருக்கோம் மறுபடியும் அவர் ஆக்ஷன் படமா எடுத்து இதுல லவ் ஃபீல் வந்து ஒரு சரக்கு அடிக்கிற சாங் வர வச்சு கம்ப்ளீட்டா நம்ம காலேஜ் படிக்கும் போது நம்ம வளர்ந்து வந்த விஷயங்கள் நம்ம பார்த்த மாதிரியான சினிமா எனக்கு வந்து துளாதன் சொல்லும் ரொம்ப பிடிக்கும் விஜய் சாப்பிடத்துல அதுல இருக்கிற சாங்ஸ் ஆகட்டும் அதுல இருக்க மூமெண்ட்ஸ் ஆகட்டும் லவ் சுத்தி இருக்கிற விஷயங்கள் வந்து என்டர்டெயினிங் இருக்கும் இப்பவும் நல்லா லவ் பண்ண எடுத்தா அதை பாக்குறதுக்கு பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க நம்ம எடுக்கிறதே கிடையாது பாய் சித்தார்த்துங்கிறதுனால அவர் மட்டும் இன்னும் அந்த மாதிரி லவ் பண்ண எழுதிட்டு இருக்காரு அவன் பாக்குறதுக்கு அப்படியே இருக்கிறது அவங்க பெரிய வசதியா இருக்கு பட் அது ஜோக் அப்பார்ட் வச்சு கஷ்டப்பட்டு சூப்பரா அடிக்கடா ஆனா நீ வந்து உள்வரன்ல பண்ற மாதிரி இந்த கேமரா பண்ணிருக்கிற ஜோக் எல்லாம் ஃப்ரெண்ட்லியே வச்சிருக்கீங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆட்னா பசங்க வந்து இந்த செல்ஃப் பாக்குறி ரொம்ப என்ஜாய் பண்றாங்க ஐ திங்க் அதை வந்து கரோனா டெலிவரி வேற சொல்லவும் வேண்டாம் பட் அதை தாண்டி ட்ரெயிலராக ரொம்ப நல்லா இருந்துச்சு ஜிப்ரானோடைய சாங் சூப்பராக இருந்துச்சு நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன் நான் தினேஷ் மாஸ்டர் கோரியோக்ராஃபி ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ட்ரெய்லரில் இருக்கிற மூமெண்ட்ஸ் அதில் இருக்கிற டயலாக்ஸ் எல்லாம் மறுபடியும் நம்ம ரெட்ரவாக நம்ம காலேஜ் படிக்கும் போது என்ன மாதிரி ஃபிலிம்ஸ் என்ஜாய் பண்ணுமோ அந்த சிம்பிசிட்டியோட அதே சமயத்தில் டெஃபினெட்டாக உள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியுது சும்மா ஒத்துக்க மாட்டேன் ஸோ டெஃபினெட்டாக அங்கே நல்லா இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன் இந்த படம் பெரிய வெற்றி பண்ணணும்னு நான் ஆண்டோனியும் வேண்டிக்கிறேன் வாழ்க்கிறேன் குழுவினருக்கு என்னுடைய முக்கியமாக ப்ரொடியூசர்ஸுக்கு அதே கல்லா கட்டணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் நம்ம படத்துல ஒர்க் பண்ண மக்கள் ஆஷிகா வாங்க ஷூட்டிங் போனோம் இப்ப அடுத்து ஷூட்டிங் ரெண்டு பேரும் போனோம் சர்தார் தூர ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஈகர் டு சின்ன ஊர்ல இருந்து வந்திருக்காங்க அவங்க காலேஜ்ல வந்து பிரைஸஸ் பண்ணி இருக்காங்க பெரிய டான்சர் பட் சினிமாக்குள்ள வந்து அதை சின்சியரா அப்ரோச் பண்ண முடியும் லாங்குவேஜ் தெரியலனாலும் உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணி அந்த சின்சியாரிட்டியோடய இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு டு ரொம்ப அழகா இருக்கீங்க படத்துல ஷூட்டிங் ஸ்பாட் கும்போது தகரா வர்றாங்க பட் இந்த படத்துல ரொம்ப அழகா இருக்காங்க கேட்டா சார் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிறாங்க அப்ப நான் கொஞ்சம் வெயிட்லாம் போட்டிருந்தேன் போட்டுருந்தேன் இருக்க சொன்னாங்க நாங்க நீங்க இன்னசென்டா தான் இருக்கீங்க ஸோ ஐ திங்க் ஆல் தி பெஸ்ட் யூ தமிழ் இது ஃபஸ்ட் படம் நினைக்கிறேன் உங்களுக்கு இல்லையா செகண்ட் பிலம் ஓகே ஸோ ஆல் தி பெஸ்ட் லுக்கிங் வெரி குட் நல்லா பெர்ஃபார்ம் இருக்கு வேரசன் வந்து எனக்கு எப்ப வந்து அது தெரியும்னா பன்னாயிரம் பத்து மணி ஷார்ட் ஃபிலிம் பார்த்தது இருந்து ஹர அந்த பையன் இந்த பெண்ணு பண்றானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் என்ன ஒரு ஃப்ளோ அது அதுக்குள்ள ஒரு ஹியூமர் ஹேண்டில் பண்ணது இன்னசென்ஸை வந்து அவ்வளோ ஈஸியா டெலிவர் பண்றது கஷ்டம் எனக்கு கொஞ்சப்பட்டாலும் வந்து அப்படின்றாங்க ஆனா அந்த இன்னசென்ஸோட அந்த ஹியூமரை டெலிவர் பண்ணிட்டே இருந்தது ரொம்ப ரொம்ப புடிச்சது அதுக்கப்புறம் பேலிங் ரொம்ப பிடிச்சது அதுக்கப்புறம் லப்பர் பந்து பார்க்கும்போதும் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன் எல்லா பஞ்சும் லேண்ட் ஆகிட்டே இருக்கு பெர்ஃபெக்டாக லேண்ட் ஆகிட்டே இருக்கு சூப்பராக தான் இருந்துச்சு டெஃபினட்டா உங்களுக்கு ஒரு பெரியடா இருக்கு நம்ம சீக்கிரம் என்ன ஒர்க் பண்ணுவோம் நான் பசங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கேன் அது வரும் நான் நம்புறேன் அண்ட் கருணா வந்து இப்போதான் நாங்கள் வாவாத்தியர்ல முடிச்சுட்டு வந்தோம் அவர் நலன் ப்ராடக்ட் இந்த நலன் வந்து சட்டிலிட்டியோட உச்சம் எனக்கு வந்து அந்த நெஞ்சுக்கு நீதி ஷார்ட் ஃபிலிம் ஞாபகம் வருது எல்லாம் ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து வந்து பசங்க எனக்கு பின்னிட்டு இருக்காங்கிறது நல்லா இருமே கத்துக்கான சினிமாவுக்கு வந்து வந்து கத்துக்கிட்டேன் இவங்க எல்லாம் வரும்போதே சோ மோல்டு அதுல ஒரு டயலாக் நெஞ்சுக்கு நீதி தான் ஞாபகம் இருக்கு ஒரு ரோட்ல வந்து சாஃப்ட் டாய்ஸ் எல்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருப்பாங்க அப்ப குழந்தைங்க ரெண்டு பேர் வந்து இந்த பொம்மை வாங்க வருவாங்க அந்த அம்மா வந்து திட்டுவாங்க ஏ ஃபாரின் பொம்மை எல்லாம் எத்தனை வாங்கி கொடுத்துருக்கேன் இதை போய் வாங்குறேன் என்னன்னா இவரு இதுவும் ஃபாரின் தாமா சைனா அப்படின்னு அந்த டெலிவரி வந்து எக்ஸ்ட்ரானரி டெலிவரி அது சூப்பர் நான் படம் ஒர்க் பண்ண போது பட் நான் ரசிச்சது வந்து எல்லா டெலிவரியுமே அப்கோர்ஸ் சுதுக்கவும் சொல்லவே வேண்டாம் அந்த படத்தை சாப்பிட்டாரு அந்த ரோலில் அது அவர்கிட்ட நேச்சுரலா இருக்கு அண்ட் மேலகங்களிலுமே நான் வந்து படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன் அவர் ஒர்க் பண்ணும்போது நாங்க இல்லை அவ்வளவு அழகா அவ்வளவு செட்டலா அந்த ஒரு சின்ன கேரக்டரில் கூட அவ்வளவு பதிவு பண்ண முடியும்னா இவரு சூப்பர் ஆக்டருங்க வாழ்த்துக்கள் அண்ட் ஜிப்ரான் நம்ம வீரன் பண்ணியிருக்கோம் சீக்கிரமாக திரும்ப பண்ணுவோம் பட் தட் யூ த பெஸ்ட் ஃபார் மேக் ப்ளீஸ் எங்கேஜிங் லவ்னா தேவையோ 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 என்ன மூமெண்ட் நீங்கள் பண்ணுவீங்க எனக்கு தெரியும் ஸோ லுக்கிங் ஃபார்வர்ட் டு திஸ் ஒன் டேரக்டருக்கு பெரிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு இது மூணாவது படம் நினைக்கிறீங்களா படம் ஸோ பெரிய வெற்றி படம் பெரிய வெற்றி படனும் உங்கள் ஃப்ரெண்டே உங்கள் ரைட்டர்ஸாக இருக்காங்க எல்லாருக்கும் நாங்கள்லாம் உங்க காலேஜ் படிக்கும் போது யூஎஸ்ல படிக்கும் போது ரொம்ப வெறுத்து போட்டால் உங்களுக்கு தான் போட்டு பார்த்து பண்ணிட்டு போகணும் அதுதான் திரும்ப வீட்டுக்கு கூப்பிட்டு வரோம் கூட்டு வரோம் ஸோ தேங்க்யூ ஃபார் என்ன அண்ட் ஆல் தி வெரி பெஸ்ட் டு பி ஹியர் பி அ பிக் சக்சஸ் நீ வந்து மில்லந்துக்காக படம் பண்ணதாகட்டும் ஒரு சித்தா மாதிரி ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு அவ்வளோ கவனமாக அக்கறவோடு அந்த படத்தை கொண்டு டெலிவர் பண்ணதாகட்டும் அதை ப்ரொமோட் பண்ண விதமாகட்டும் அவசியமா இருக்கு பத்திரிக்க இவ்வளவு நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுவோம் இந்த ப்ரொடியூசர டைரக்டர் ஹீரோஸு அதுக்கு அவ்வளோ பெரிய குழு இருக்காங்க ஒரு படத்துக்கு முன்னாடி எல்லாரையும் சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி சூப்பர் தேங்க்யூ